அது உணவில் கட்டுப்பாடு இருக்குது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதுதான் உணவு கட்டுப்பாடு. இதுதான் நோய்களுக்கு காரணம். அதுபோல் ஒரு தலைவலி வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா டீ குடிப்பாங்க. பால் கலந்த டீ எல்லாம் குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. மருத்துவத்திலும் கட்டுப்பாடு இருக்குது, உணவுலேயும் கட்டுப்பாடு இருக்குது. உணவில் வந்து நம்ம அரிசி, சோறு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நோய்களுக்கு காரணமானது. டீ, காஃபி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. இது வந்து உணவு கட்டுப்பாடு. அதுபோல் மருத்துவத்துலேயும் கட்டுப்பாடு. என்ன பண்ணுவாங்க, ஒரு நோய் வந்தோடனே பயந்து போய் என்ன பண்ணுவாங்கனாக்கா, உனக்கு ரத்த சோகை வந்துருச்சு, நீ போய் சோரட்டி சாப்பிடு, ஆட்டு ஈரல் சாப்பிடு, மண்ணீரல் சாப்பிடு, அந்த சோரட்டின்னுவாங்க, அதை போய் சாப்பிடு அப்படிம்பாங்க. அதுபோல் அந்த மாதிரி நோய் வந்தோடனே நீ பயப்படாத, நோய் வந்தாலும் மருத்துவத்துலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதுபோல் டீ காஃபி குடிக்காத. ஒரு தலைவலி இருந்துச்சா டீ காஃபி குடிக்காத. அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணு அப்படின்னா, இப்போ வந்து சீரகம், வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி அதை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சூடாக குடித்தாக்கா உனக்கு தலைவலி சரியாயிடும். அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ண, தலைவலி வந்ததுன்னா உடனே மாத்திரை போடுறது, அப்புறம் வந்து டீ காஃபி குடிக்கிறது, சோறு சாப்பிட்டா கூட தலைவலி சரியாகும். அப்புறம் திரும்பவும் தலைவலி வரும். இந்த சோறு சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது இதெல்லாம் வந்து தலைவலியை அப்போதைக்கு சரி பண்ணும். ஆனால் திரும்பவும் தலைவலி வரும். ஏன்னா தலைவலி வர்றதுக்கே இதுதான் காரணம். இந்த டீ, காஃபி, சோறு இதெல்லாம் தான் காரணம். இந்த மாத்திரை போட்டால் தலைவலி அப்போதைக்கு சரியாகும், திரும்பவும் வரும். அதனால் இந்த மாதிரி மருத்துவத்துலேயும் ஒரு கட்டுப்பாடு வேணும். மருத்துவத்துலேயும் நம்ம இந்த மாதிரியெல்லாம் போகக்கூடாது. இப்போ எனக்கு இன்றைக்கி காலையில் தலைவலி வந்தது, நான் என்ன பண்ணேன், ஒரு 4 கிலோமீட்டர் போய் நடந்துட்டு வந்தேன். அதில் எனக்கு தலைவலி குறைஞ்சிருச்சு. நான் அதுக்கு பதிலாக போய் ஒரு மாத்திரை போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாத்திரையோ டீ காஃபி டீயை குடிச்சிருந்தேன்னா எனக்கு தலைவலி சரியாக இருந்திருக்கும். அப்போ இந்த மாதிரி மாற்று வழி. அப்போ நான் மாத்திரை போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி 4 கிலோமீட்டர் நடந்திருக்க மாட்டேன் நான். எனக்கு ஒரு உடற்பயிற்சி கிடச்சிது, நல்ல ஒரு அனுபவம் கிடச்சிது. திறந்த வெளியில், வயல் வெளியில் அப்படியே ஒரு 4 கிலோமீட்டர் நடந்துட்டு வந்தேன். அப்போ நான் ஒரு மாத்திரை சாப்பிட்ருந்தேன்னா என்ன ஆயிருக்கும், எனக்கு இந்த அனுபவமே கிடச்சிருக்கு, உடலுக்கு இந்த பயிற்சியே கிடச்சிருக்காது. நம்ம சோம்பேறி ஆக்கிறோம். நீங்கள் மருந்தில் வந்து நீங்கள் நோயை குணப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி மருந்துகளை நம்புறீங்க, ஆங்கில மருந்துகளை நம்புறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அது உங்களை சோம்பேறியாக்கும். நான் மாத்திரை சாப்பிட்ருந்தேன்னா 4 கிலோமீட்டர் நடந்திருக்க மாட்டேன். அதுபோல் சோறு சாப்பிட்ருந்தா கூட, சோறு நல்லா வயிறு நிறையா சோறு சாப்பிட்றது, டீ காஃபி குடிச்சா இருந்தால் கூட எனக்கு தலைவலி சரியாக இருந்திருக்கும். ஆனால் திரும்பவும் வரும். மாத்திரை போட்டால் அப்போதைக்கு தலைவலி சரியாகும், திரும்பவும் வரும். அதுபோல் சோறு சாப்பிட்டாலோ டீ குடித்தாலோ அப்போதைக்கு சரியாகுமே தவிர திரும்பவும் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அதற்கு பதிலாக எப்போதைக்குமே இந்த மாதிரி மருத்துவத்துலேயும் ஒரு கட்டுப்பாடு. இந்த மாதிரி வழியில் போய் நம்ம நோயை குணப்படுத்தக்கூடாது. ஒரு மாத்திரை சாப்பிட்டு, அலோபதி மாத்திரை சாப்பிட்டோ அல்லது இந்த மாதிரி டீ காஃபி குடிச்சோ ஒரு தலைவலியை சரி பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக மருந்துலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. மருந்தில் கட்டுப்பாடுங்கிறது என்னது, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச லெமன் டீ, லெமன் வந்து லெமன் டீயில் வந்து கூட நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா தேன்லாம் சேர்த்து அது மாதிரி லெமன் டீ கூட வேண்டாம். அதுக்கு பதிலாக இப்போ இந்த இந்த சொல்ல வெந்தயம், ஓமம், கரிஞ்சீரகம் இதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சூடாக குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 2 டம்ளர் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தலைவலி சரியாயிடும். அப்போ இது வந்து இதுதான் மருத்துவ கட்டுப்பாடு. அப்போ இன்னொன்று மருத்துவ கட்டுப்பாடு என்னென்னா, நோய் வந்தால் தான் மருந்து எடுத்துக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு மலச்சிக்கல், அதனால் நான் காலையில் ஒரு ஸ்பூன் வந்து ஏதாவது நிலாவரை பொடி, தூதுவளை பொடி, கடுக்கா பொடி சாப்பிடுவேன். அதாவது மலச்சிக்கல் வருவதற்கு முன்பே இவரே முடிவு செய்து விடுகிறார் தனக்கு மலச்சிக்கல் வரும் என்று. அதாவது வரும் முன்னே இவர் என்ன பண்ணுறார், மருந்தை போட்டுக்கிறார். நோய் வருவதற்கு முன்பே மருந்தை போட்டு விடுகிறார். ஒரு நிலாவரை பொடியை காலையில் ஆனால் நிலாவரை பொடி சாப்பிட்ருவாங்க, காலையில் ஆனால் கடுக்கா பொடியை சாப்பிட்ருவாங்க. காலையில் ஆனால் பின்னாடி இவருக்கு மலச்சிக்கல் வரும் நமக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாடியே மருந்து சாப்பிட்றாரு. மருந்தில் ஒரு கட்டுப்பாடு, நோய் வந்தால் தான் நீ மருந்து சாப்பிடணும், இந்த மாதிரி முன்னாடியே சாப்பிடக்கூடாது. அப்போ உனக்கு ஒரு பின்னாடி உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, பின்னாடி இப்படி வரும், மலச்சிக்கல் வரும், அதில் செரிமான குறைபாடு உனக்கு இருக்குன்னா அதற்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, வரும் முன்னே காப்பதற்கு மருத்துவத்தை பயன்படுத்த. மருத்துவம் என்பது வந்த பின்பு தான் நீ அதை பயன்படுத்த வேண்டும். வரும் முன்னே நீ அப்போ நோய் வருவதற்கு முன்பே எனக்கு மலச்சிக்கல் பின்னாடி வரும் அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ணணும், முன்னாடியே என்ன பண்ணணும்னா மலச்சிக்கலை தவிர்க்கக்கூடிய உணவுகள் எது, காய்கறிகளில் எதெல்லாம் உணவு, அதை போய் சாப்பிடணும். வெண்டைக்காய், கோவக்காய் இதெல்லாம் மலச்சிக்கலை சரி செய்யக்கூடியது. அது மாதிரி பழங்கள், திராட்சை பழங்கள், இந்த மாதிரி உணவில் தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு நோய் ஒரு பிரச்சனை நமக்கு வரக்கூடாது அப்படின்னா வரும் முன்னே இப்போ காப்பதற்கு உணவைத்தான் நம்ப வேண்டும். வந்தபின் நோய் வந்த பின்பு தான் சரிப்படுத்துவதற்கு மருந்தை நம்ப வேண்டும். வந்தாதான், நோய் வந்தாதான் நீ மருந்தை தொடணுமே தவிர நோய் வருவதற்கு முன்பே நீனாக யூகித்து கொண்டு முன்கூட்டியே நீ எந்த மருந்தையும் எடுத்துக்காத. அப்படின்னா உனக்கு உணவு மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். நீ என்ன பண்ணுற, நான் கடுக்கா பொடி சாப்பிட்றேன், எதுக்காக? பின்னாடி எனக்கு நாளைக்கு நான் தினமும் காலையில் எழுந்தோன்னா கடுக்கா பொடி சாப்பிடுவேன், அல்லது நிலாவரை பொடி சாப்பிடுவேன், எதுக்கு? எனக்கு மலச்சிக்கல் இருக்குது, அதனால நான் இதை சாப்பிட்டாதான் எனக்கு ஆய்வு வரும் அப்படின்னா அப்போ நீ என்ன பண்ணுவ, உணவில் தேட மாட்டேன். உனக்கு உணவில் எப்படி வாய்ப்பெல்லாம் இருக்குன்னு தெரியாது. எந்த திராட்சை பழம் சாப்பிட்டா உனக்கு மலச்சிக்கல் சரியாயிடும், வர நல்ல மலம் கழியும். அதுபோல் வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிடணும், கோவக்காய் பச்சையாக சாப்பிடணும். இப்படி அதுபோல் பரங்கிக்காய், பூசணிக்காய் இருக்குல்ல, அதையும் பச்சையாக சாப்பிடணும். இப்படியெல்லாம் சாப்பிட்டா உனக்கு மலச்சிக்கல் சரியாகும். அப்போ நீ அந்த அதில் தேட மாட்டாய். ஏன்னா நீ என்ன பண்ணுற, மலச்சிக்கல் வருவதற்கு முன்பே மருந்தை சாப்பிட்டு விடுகிறாய். அப்போ உணவில் நீ ஒரு சோம்பேறியாக தான் இருப்ப. உணவில் உனக்கு ஒரு தேடலே இருக்காது. உணவு தேடல் தான் உண்மையான உழைப்பு. நமக்கான உணவை நம்ம தேடணும். அந்த தேடலே நமக்கு இன்றைக்கி இல்லை. காரணம் இந்த மாதிரி தான் மருந்தை வந்து எப்படி பயன்படுத்தணும். ஒரு நோய் வந்துச்சுன்னா, ஒரு தலைவலி வந்துச்சுன்னா டக்குன்னு டீ குடிச்சிடுறது, டீ குடிக்கிறது, சோறு சாப்பிட்றது, இந்த மாதிரி அதை வந்து தலைவலி வரலன்னா கூட அதை சாப்பிடக்கூடாது.
டீ காஃபிலாம் தலைவலி வரலனாலும் சாப்பிடக்கூடாது, தலைவலி வந்தாலும் சாப்பிடக்கூடாது. அதுதான் மருந்துலேயும் கட்டுப்பாடு இருக்கணும், உணவுலேயும் கட்டுப்பாடு இருக்கணும். இந்த மாதிரி மனிதர்கள் கொஞ்சம் தப்பாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. மருத்துவத்தையும் சரி உணவையும் சரி அதை எப்படி கையாளணும் அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்கிறதா நினச்சிட்டு நோய் வருவதற்கு முன்பே மருந்தை சாப்பிடுகிறார்கள். மலச்சிக்கல், எனக்கு மலச்சிக்கல் இருக்கிறது என்று இவராகவே முடிவு செய்து கொண்டு தினமும் அந்த மலச்சிக்கலை சரி செய்ய முன்னரே இவர் வருவதற்கு முன்பே அந்த மலச்சிக்கலுக்கான பொடி, உணவு செரிமான பொடியை பயன்படுத்துகிறார். இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. நோய் வந்தால் தான் மருந்து, இல்லைன்னா மருந்தை நம்பக்கூடாது. மருந்தை எப்போ நம்பணும்? உனக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னா தான் நம்ம எடுக்கணுமே தவிர நோய் வருவதை தடுப்பதற்கு நீ உணவை தான் நம்ப வேண்டும். நோய் வராமல் இருக்க உணவை நம்ப வேண்டும். நோய் வராமல் இருக்க நீ மருந்தை நம்பக்கூடாது. நோய் வந்தால் தான் நீ மருந்தை நம்பணும். நோய் வராமல் இருப்பதற்கு நீ உணவை தான் நம்ப வேண்டும். உணவிலே கட்டுப்பாடாக இருந்துட்டுனா உனக்கு மருந்தே தேவையில்லை. உணவிலே எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிட வேண்டும் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் உனக்கு மருந்தே தேவையில்லை. அப்போ உணவில் எதை சாப்பிடக்கூடாது? நோய்களுக்கு காரணமான உணவுகள் எது? நோய்கள் வருவதற்கு முன்பே தடுக்கக்கூடிய உணவுகள் எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இதை வந்து உப்பு சேர்க்காம சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு நோயே வராது, தலைவலி வராது, உடல் பருமன் வராது. ரொம்ப கஷ்டமான உணவு இதெல்லாம் சாப்பிட்றது, சாதாரண விஷயம் கிடையாது. உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது, பேக்கரி உணவு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ நான் சொல்கிறேன், எதை சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறேனோ அதை சாப்பிட்டால் உங்களுக்கு நோயே வராது. எதை சாப்பிடக்கூடாது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தேன் தேனீக்களுக்கான உணவு, அது வந்து அவைகளுக்கான உணவு. அதுபோல் இந்த மாதிரி உணவில் கட்டுப்பாடாக இருந்தால் நோய்கள் வருவதற்கு முன்பே தடுத்து விடலாம். அதையும் மீறி நோய் வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் மருத்துவத்திலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது செரிமான குறைபாடு இருந்ததுன்னா இந்த மாதிரி செரிமான குறைபாடை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த ஓமம், சீரகம், வெந்தயம், கருஞ்சீரகம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சு அதை ஒரு ஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். அப்போ செரிமான குறைபாடு சரியாகும். சரியான பிறகு அதை எடுக்கக்கூடாது. செரிமான குறைபாடு உனக்கு வரவே கூடாதுன்னா அதுக்கு நீ உணவில் தான் போய் தேடணும். உனக்கு செரிமான குறைபாடு வந்துருச்சுப்பா, மலச்சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா அப்போ வந்து வந்த பிறகு அதை சரி செய்ய ஒரு மருந்து, அப்புறம் சரியாயிடுச்சு எனக்கு இப்போ அப்படின்னா திரும்ப உணவில் போய் தேடணும். உணவில் போய் அந்த பிரச்சனை வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும்? திராட்சை பழம், அன்னாசி பழம் சாப்பிட்லாம், பப்பாளி பழம் சாப்பிட்லாம், கோவக்காய் சாப்பிட்லாம், வெண்டைக்காய் சாப்பிட்லாம். இப்படி காய்கள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. அதில் போய் நமக்கு சோம்பேறித்தனம், அதை சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து மனசு இல்லை. நம்ம சுவையான உணவுகளுக்கு அடிமையாயிட்டோம். சோறு, பூரி, பொங்கல்னு அடிமையாயிட்டோம். அதனால தான் என்ன பண்ணுறோம், அதனால நோய் வருது. நோய் வந்தால் மருந்தை தேடுறோம்.
அதனால் வந்து நோய்கள் வருவதை தடுக்கக்கூடிய உணவுகள் இருக்கிறது. அதான் இயற்கை உணவுகள், அதான் மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவுகள். அதை சாப்பிடாமல் நாம் சோம்பேறியாக இருப்பதால் தான் நமக்கு நோய் வந்தது. நோய் வந்ததால் தான் மருந்தை சாப்பிடுகிறீர்கள். நோய் இதை சாப்பிட்டால் சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா கண்டிப்பாக நோய் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நோய் வருவதற்கு முன்பே மருந்தை சாப்பிட பழகிக் கொள்கிறீர்கள். சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா செரிமான குறைபாடு ஏற்படும். அதனால் முன்கூட்டி என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி செரிமானத்திற்கு ஏற்ற பொடியும் சாப்பிட்டு கொள்கிறீர்கள், பொடியை சாப்பிடுகிறீர்கள். அதனால் இந்த மாதிரி தான் மனிதர்கள் குழம்பி போயிருக்காங்க.